Mohammad Deepak அப்படிங்கிற ஒரு பேர் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே ட்ரெண்டாக இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவை நேசிக்கக்கூடிய மக்கள் வந்து போற்றி புகழ்ந்துட்டு வர்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து நீங்கள் செய்திகளை வந்து பார்த்துருப்பீங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தில் kotdwar அப்படிங்கிற ஒரு பகுதியில் வக்கீல் அகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் பெரியவர், எழுபது வயசு ஆகுது, முப்பது வருஷமாக ஒரு துணிக்கடையை நடத்திட்டு வர்றாரு. அதனுடைய பேரா வந்து பாபா அப்படின்னு இருக்குது. இதுதான் இவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை. இதை பார்த்த பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்த குண்டர்கள் என்ன செய்றாங்க, இவருடைய கடைக்கு வந்து மிரட்டுறாங்க. நீங்க ஒரு முஸ்லீமா இருந்துட்டு பாபான்னு வந்து வச்சிருக்கீங்க, பாபா அப்படிங்கிறது வந்து ஒரு இந்து மதத்தினுடைய புனித பெயராக இருக்குது, சாமியார்களுக்கும் முனிவர்களுக்கும் கோயில்களுக்கும் வைக்கக்கூடிய புனித பெயராக இருக்குது. அதே பாபா அப்படிங்கிற பேர்ல இந்த பகுதியில் வந்து ஸ்ரீ ஹனுமன்ஜி அவர்களுக்கு வந்து ஒரு கோயில் இருக்குது. அதனால இந்த பாபா அப்படிங்கிற பேரை இந்து மதத்தினுடைய பெயரை வச்சு ஒரு முஸ்லீமா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஹிந்து மக்கள் அவங்க கடையை நோக்கி கவர்றதுக்கு எப்படி ஓட்டுகளை வந்து கவர்றோமோ அதே போல அவர்களுடைய கஸ்டமரை வந்து கவர்றதுக்கு அந்த நோக்கத்துல தான் நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்த முஸ்லீம் பெரியவரை வந்து மிரட்டுறாங்க. ஹிந்து மக்கள் வந்து சாமியார்களை, முனிவர்களை, மகான்களை வந்து பாபா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாத்துலேயும் முஸ்லீம்களும் வந்து சூஃபிச மகான்களை வந்து பாபா அப்படின்னு அழைப்பாங்க. பாபா அப்படிங்கிற எத்தனையோ தர்காக்கள் வந்து இந்தியா முழுக்க இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உருது ஹிந்தி பேசக்கூடிய அத்தனை மக்களுமே பாபா அப்படின்னு வந்து தன்னுடைய தந்தையை அழைப்பாங்க, தாத்தாவை அழைப்பாங்க, தான் ஆண் பிள்ளைய தான் பையனை வந்து அழைப்பாங்க. இது சாதாரண ஒரு வார்த்தையா இருக்குது. இந்த வார்த்தையை வச்சுட்டு இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்றாங்க இந்த குண்டர்கள். இதை எதிர்த்து தான் ஒரு நபர் வந்து உள்ள வந்து குதிக்கிறாரு. deepak kumar அப்படிங்கிற ஒரு நபர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜிம்முல அவர் வந்து ஒரு ட்ரெயினரா இருக்கிறாரு. அவர் உள்ள வந்து இந்த பெரியவருக்கு ஆதரவா நிக்கிறாங்க. ஏன்பா பிரச்சனை பண்றீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, பாபா அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா, இந்த பேர் வந்து எல்லாத்துக்குமே சொந்தமான ஒரு பேர் தான் அப்படின்னு வந்து இந்த நபருக்கு ஆதரவா வரும்போது இந்த குண்டர்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீ யாருப்பா, உன் பேர் என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு mohammad deepak அப்படின்னு சொல்றாரு. இந்த பேரு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ட்ரெண்ட் ஆகுது. அப்ப அந்த குண்டர்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு தட்டி கேட்க வந்த நபர் வந்து ஒரு ஹிந்து தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சுட்டு, அதே நேரத்துல ஒரு முஸ்லீமா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் வந்து தாக்கி இருப்பாங்க. ஏன்னா எத்தனையோ சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பதிவாயிட்டு இருக்குது. இது சோசியல் மீடியால மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவுமே வந்து கவரேஜ் பண்றாங்க. அப்ப பல கேள்விகளை வந்து கேட்கறாங்க. ஏன் வந்து நீங்க வந்து mohammad deepak அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல நான் வந்து ஒரு இந்துவா, ஒரு முஸ்லீமா, ஒரு சீக்கியரா, ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறத விட ஒரு மனிதன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்றேன். மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நான் வந்து போய் நின்னேன், அந்த குண்டர்களை வந்து நான் தடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா நாளைக்கு மண்ணுக்குள்ள போனதுக்கு அப்புறம், செத்ததுக்கு அப்புறம் எதுவுமே நம்ம கூட வர போறது இல்லை. நம்ம செஞ்ச நாலு நல்ல விஷயங்கள் தான் நம்ம கூட வரப்போகுது அப்படிங்கிறது எல்லா மதத்திலையுமே இருக்குது. நான் வந்து ஒரு தவறான வழிகாட்டியா இருக்கிறதுக்கு விரும்பல அப்படின்னு mohammad deepak என்று போற்றப்படக்கூடிய deepak kumar உண்மையான மனிதனா, உண்மையான ஹிந்தியரா, அதையும் தாண்டி உண்மையான ஹிந்துவா ஹிந்து மக்களை வந்து போற்றுறாங்க. இப்படிப்பட்ட mohammad deepak ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் மிக பெரும்பான்மையா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களால தான் இந்த தேசம் வந்து இன்னும் நிலைச்சு நிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வச்சு இன்னைக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலையும் நானும் mohammad deepak தான், நானும் mohammad deepak தான் அப்படின்னு வந்து முஸ்லீம்களும் சொல்றாங்க, இந்துக்களும் சொல்றாங்க, ஒட்டுமொத்த இந்தியர்களும் சொல்றாங்க. அதையும் தாண்டி Mohammad Deepak Justin Singh அப்படின்னு வந்து அத்தனை மதத்தினுடைய பெயர்களையும் வச்சு நம்ம எல்லாம் இந்தியர்கள் அப்படிங்கிற ஹேஷ்டேக்லாம் இன்னைக்கு வந்து பரவிட்டு இருக்குது. எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி முதல் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய உண்மையான தேசபக்தி உள்ள இந்தியர்கள் ஒவ்வொருவரும் mohammad deepak என்று அறியப்பட்ட தீபக் குமாரை போற்றுறாங்க, புகழ்றாங்க. இதுல ஒரே ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு, பாபா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க, இது ஹிந்து மதத்தினுடைய புனித பெயரா வந்து இருக்கட்டும், அதை முஸ்லீம் வந்து பயன்படுத்துறாரு அப்படிங்கிறது தான் இவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்குது. ஆனா இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பசு காவலர்கள் அப்படிங்கிற பேர்ல நூற்றுக்கணக்கான மக்களை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருநூறு அட்டாக் வந்து நடந்திருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கொலைகள் வந்து நடந்திருக்குது மாட்டுக்கறியை வச்சிருந்தா அப்படின்னு. எதற்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பசுவை வந்து கொல்றாங்க, மாட்டுக்கறியை வந்து வச்சிருந்தாங்க, மாட்டுக்கறி கடையை வச்சிருந்தாங்க, மாட்டுக்கறியை வந்து ஏற்றுமதி பண்ணாங்க, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு எடுத்துட்டு போனாங்க, மாட்டுக்கறியை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு தின்னாங்க அப்படின்னு வந்து சாதாரணமா வாரத்துக்கு வந்து ஒரு கால் கிலோ ஒரு அரை கிலோ அவர்களுடைய அந்த சத்துக்காக, அவர்களுடைய அந்த நியூட்ரிஷனை வந்து பூர்த்தி செய்வதற்காக ஒரு கால் கிலோ ஒரு அரை கிலோ வாங்கிட்டு போய் சாப்பிட்டதுக்கு வந்து அடிச்சு கொல்றாங்களே. ஒவ்வொரு நாளைக்கும் ஆயிரக்கணக்கான டன்களை வந்து இந்திய தேசம் வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உலகத்திலே நம்பர் ஒன்னு வந்து பிரேசில், ரெண்டாவதா வந்து மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடா வந்து இந்திய தேசம் வந்து இருக்குது. ஆனா அப்படி இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆறு நிறுவனங்கள்ல நாலு நிறுவனங்களை அதனுடைய ஓனர்ஸா வந்து ஹிந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அதுலயும் உயர் சாதி ஹிந்துக்களா வந்து இருக்கிறாங்க. இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுல மிக பெரும்பான்மையா இஸ்லாமிய நாடுகளா இருக்குது, அரபு நாடுகளா வந்து இருக்குது. அப்படி அனுப்பக்கூடிய இந்த நிறுவனங்கள் ஹிந்து ஓனர்ஸ் நடத்துறாங்களே, அதனுடைய பெயரை பார்த்தோம் அப்படின்னா அரேபிய பேர்ல வந்து இருக்குது, அல்லது அடையாளம் தெரியாத எம்கேஆர் பிஎம்எல் அப்படிங்கிற அடையாளம் தெரியாத ஒரு பேரா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான டன்களை வந்து மாட்டுக்கறியை அறுத்து பதப்படுத்தி ஃப்ரீஸ் பண்ணி அதற்கு ஹலால் சர்டிபிகேட் ஒட்டி என்ன செய்யறாங்க, இதே அரபு நாடுகளுக்கு அனுப்பிவிடக்கூடிய மிக பெரும்பான்மையான இரண்டாவது நாடா இந்திய தேசம் இருக்குது. அதுல மிக பெரும்பான்மையா ஆறு நிறுவனங்கள்ல நாலு நிறுவனங்களை ஹிந்து ஓனர்ஸ் தான் வந்து நடத்துறாங்க. அதையும் வந்து அரேபிய பேரை வச்சு நடத்துறாங்க. அதுவும் ஹலால் சர்டிபிகேட்டை குத்தி அனுப்புறாங்க. ஒரு அரேபிய பேரை வச்சு விடு, அல்லது அடையாளம் தெரியாம ஒரு இனிஷியல் பேரை வந்து வச்சு விடு அப்படின்னு வந்து வச்சு ஆயிரக்கணக்கான டன்களை கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான காசுகளை வந்து சம்பாதிக்கிறாங்களே, அது இவர்களுக்கு வந்து பிரச்சனையா தெரியலையா? அது இவர்களுடைய கண்ணுகளை வந்து உறுத்த இல்லையா? ஆனா சாதாரணமா ஒரு முஸ்லீம் வந்து ஒரு துணி கடையை வச்சிருக்கிறாரு, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வியாபாரம் நடக்குமான்னு தெரியல. இப்படி சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு தான் சொந்த காலில் நிற்கிறாரு, அடுத்தவர்களுடைய காலை நம்பாம எழுபது வயசா இருந்தாலும் ஒரு சொந்த காலில் நிற்கிறார். அது யாரா வேணாலும் இருக்கட்டும், அது ஹிந்துவா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும், ஒட்டுமொத்தத்தில் அவர் வந்து ஒரு இந்தியர், ஒரு வியாபாரி, தன் அண்டை வீட்டுக்காரர், தன் பக்கத்துல வந்து கடை வச்சிருக்கிறவர். ஒட்டுமொத்த தேசமும் குறிப்பா நம்மளுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அப்படிதான் இருக்குது. இது இவர்களுடைய கண்ணை உறுத்தி இந்த பேரை வந்து மாத்துறதுக்காக இவ்வளவு தூரம் வந்து பிரச்சனையை பண்ணிருக்கிறாங்க. அதுல உண்மையான ஒரு சிங்கம் இடையில வந்து குதிச்சு, ஆமாடா நானும் mohammad deepak தான், என்னடா பண்ணணும் அப்படின்னு வந்து தடுத்து நிறுத்தியது, தட்டி கேட்டது இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் உசுப்பேத்திருக்குது, ஜனநாயகத்தின் அடிப்படையில ஒன்றிணைச்சிருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது.